ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Moni diary channel, Moni diary Neyveli சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் ஃபாலோ பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு பெல் பட்டனை ப்ரைஸ் பண்ணுங்கள், ப்ரெஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக என்னோடய வீடியோஸ் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோன்னா சப்புடு தோசை செய்ய போகிறேன். சப்புடு தோசைக்கு இட்லி பொடி எடுத்திருக்கேன், வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன், தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், கொத்தமல்லி கட் பண்ணி வச்சுருக்கேன், tomato, coriander, green chilli, onion பொடி, இட்லி பொடி, தோசை மாவு. இப்போது இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது சப்புடு தோசைக்கு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம். ஆனால் இப்போது இந்த தக்காளி இருக்குது இல்லைங்களா, இந்த தக்காளி தான் நம்மளுக்கு மெயினாக வேணும். எப்படின்னா இந்த தக்காளி, இந்த விதை, அந்த ஜூஸ்லாம் நம்ம எடுத்துடணும். எடுத்துகிட்டு தான் பொடிசாக கட் பண்ணால் தான் தோசை நல்லாயிருக்கும். இல்லைன்னா தோசை சீக்கிரம் ஊறி போயிடும். இல்லை தண்ணியாக இருக்குன்னா இந்த இப்படி புழிஞ்சிட்டு, இந்த பார்த்தீங்களா தண்ணி ஊற்றுங்களா, இப்படி புழிஞ்சிட்டு இப்போது இப்படி தோசை மேலே தூணா நல்லாயிருக்கும். இல்லைன்னா நம்ம அப்படியே டேரெக்டாக போட்டோம்னா இது பாருங்கள் எவ்வளோ தண்ணி பார்த்தீங்களா, இப்படி புழிஞ்சிட்டோட போடலாம். தக்காளி வந்து ரொம்ப பழமாக, ரொம்ப அழிஞ்ச பழமாக இருக்கக்கூடாது. கொஞ்சம் நல்லா தக்காளி பழம் நல்லா கல்லாட்டம் இருக்க பழத்தை நம்ம எடுத்துக்கணும். இப்போ நான் எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்த்தீங்களா, இப்போ இந்த விதை இதெல்லாம் எடுத்துட்டேங்க பார்த்தீங்களா, இதை பாருங்கள், இதை நம்ம போட்டுடணும், இது தேவையில்லை. இது மட்டும்தான் தோசைக்கு போடணும். இப்போது நான் எப்படி பொடிசாக கட் பண்ண பாருங்கள். இப்போ தக்காளி கட் பண்ணிட்டேன் பார்த்தீங்களா. இப்படி போட்டால் தான் இந்த சப்புடு தோசைக்கு நல்லா இருக்கும். அந்த ஜூஸு இருந்தால் நல்லாயிருக்கும், சீக்கிரம் ஊறி போயிடும் தோசை. வாங்க இப்படி எப்படி தோசை செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். சாரி, இந்த அடுப்பை நான் பற்ற வச்சுட்டேன். சரி, இப்போ கல் காயிட்டோம். இப்போ கல் காஞ்சிச்சு, தோசை ஊற்றிக்கலாம். தோசை மெல்லிசாக ஊற்றிக்கணும். இதுக்கு சப்புடு தோசைக்கு கொஞ்சம் மெல்லிசாக, நல்லா மெல்லிசாக ஊற்றிக்கணும். ஊற்றியாச்சு. இப்போ தோசை ஊற்றியாச்சுங்களா. இந்த டைமு நம்ம வெங்காயம் போட்டுக்கலாம்.
இப்போது தக்காளி போட்டுக்கலாம். கேப்சிகம் கூட பிடிச்சா போட்டுக்கலாம். Capsicum green colour capsicum red colour capsicum இருந்தால் கேப்சிகம் இருந்தால் பிடிச்சா போட்டுக்கலாம். குடமிளகாய் இருந்தால் போட்டுக்கலாம். உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கலாம். இப்போ இது போட்டாச்சு. இப்போ கொத்தமல்லி தூவிக்கலாம். தூவி வச்சு க்ரீன் சில்லி வேணால் போட்டுக்கலாம். இது பாருங்க, க்ரீன் சில்லி போட்டாச்சு. அடுப்பு அதை சின்னது வச்சுக்கலாம் கேஸ். இப்போது நம்ம இந்த இட்லி பொடி அப்படியே தூவிக்கலாம். இப்போ தூவியாச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். இப்போது எப்படி மடிக்கிறேன்னு பாருங்கள். இந்த தோசை ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். இதில் ஜீஸ் மேலே சீவி போட்டால் இன்னும் நல்லாயிருக்கும். இதில் ஜீஸ் சீவி போட்டால் இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ மடிச்சாச்சு. இப்போ இந்தாண்ட பக்கம் வந்து பார்த்தீங்களா? ம் இவ்வளோதான், சப்புடு தோசை ரெடி ஆயிடுச்சு. இப்போது இந்த பக்கம் திருப்பி போட்டு அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சப்புடு தோசை. நீங்களும் இதே போல் செஞ்சு சாப்பிடுங்க. இந்த தோசைக்கு பொடி எதுவுமே தேவையில்ல, ரொம்ப நல்லாயிருக்கும். சாரி, சட்னியே தேவையில்லை. அப்படின்னு சட்னி வேணால் தேங்காய் சட்னி இதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் இதுக்கு சட்னியே தேவையில்லை, ஏன்னா இதில் பொடி எல்லாமே போட்டிருக்கோம். இதான் ஸ்டஃப்டு. இதுக்கு சட்னியே தேவையில்லை. சட்னி இல்லாதே நாங்கள் சாப்பிடுவோம், நல்லாயிருக்கும். இது என்னோடய ஸ்டைலில் நான் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இதே போல் செஞ்சு சாப்பிடுங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் அவ்வளோதான் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், தோசை எவ்வளோ கிறிஸ்பாக இருக்குங்களா? இப்போது ஓப்பன் பண்ணால் எப்படி இருக்குது? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதே போல் செஞ்சு சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே பாய். மோனி சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸை ஃபாலோ பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Okay friends, bye.